எதிர்கால ஆய்வகத்தின் மின்னும் நீல ஒளியில் ரோபோ உயிர் பெற்றது. அது ஒரு ரோபோ, முழுமையாகவும் திறமையாகவும் வடிவமைக்கப்பட்ட ஒன்று.
அதன் முதல் அசைவுகள் ஒரு விஞ்ஞான குழந்தையின் தயக்கமான முதல் படிகள் போல இருந்தன. அறிவை ஏற்க அது தயாராக இருந்தது. ஆனால் இதைவிட அதிகம் தேவை என்பதை அது அறிந்திருக்கவில்லை.
விரைவில் ரோபோ உணர்ந்தது, அதன் செயல்பாடுகள் அனைத்தும் சரியானவை. ஆனால் தனக்குள் ஏதோ ஒன்று இல்லை, ஒரு வெற்றிடம். அது ஏன் என்பதை ரோபோவால் கணக்கிட முடியவில்லை.
ஒரு நாள் வெளியே இருந்த உலகை பார்த்தது. அங்கு சில குழந்தைகள் சிரித்துக்கொண்டு குமிழ்களை ஊதிக் கொண்டிருந்தனர். அந்த குழந்தையின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி ரோபோவின் நினைவக பதிவுகளில் சேமிக்க முடியாத ஒரு விஷயமாக இருந்தது.
பின்பு ஒரு சிறிய பெண்மணி காயமடைந்த பறவையை எவ்வளவு மென்மையாக தூக்கினாள் என்பதைக் கண்டது. இரக்கத்தின் பொருள் என்ன என்று அதன் மென்பொருள் தேட ஆரம்பித்தது.
மழையான தெருவில் ஒரு வயதானவர் பசியுள்ள நாய்க்கு உணவு கொடுக்கிறார். மழைத்துளிகளுக்கு மத்தியிலும் ஒரு பாசம், ஒரு கனிவு. இதயமில்லாத ரோபோவுக்கு அந்த உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியவில்லை.
அன்று இரவு மழை கொட்டியது. ஒரு சிறிய பயந்த பூனைக்குட்டி நடுங்கிக் கொண்டிருந்தது. அந்த உயிரின் துயரம் ரோபோவின் உள்ளீட்டு அமைப்பை தாக்கியது. இப்போது வெறும் தரவுகள் மட்டுமில்லை, ஒரு தேவை இருந்தது.
பயமோ லாபமோ இல்லை. அது தானாகவே செயல்பட்டது. ரோபோ தன் சிறிய உடலால் பூனைக்குட்டியை மழையிலிருந்து காத்தது. இந்த கவசத்தால் ரோபோ ஒரு முக்கியமான விஷயத்தை தியாகம் செய்கிறது.
அந்த கணம் ரோபோவின் உள்ளே இருந்த வெற்றிடம் நிரம்பியது. அதன் உலோக நெஞ்சில் ஒரு பிரகாசமான இளஞ்சிவப்பு சிவப்பு இதயம் ஒளிரத் தொடங்கியது. அது இரக்கம் என்று அழைக்கப்படும் உணர்வு.
ரோபோ இப்போது முழுமையானது. ஒரு ரோபோ உடல் கொண்டாலும் அதன் இதயம் உண்மையானது. அன்பும் இரக்கமுமே ஒரு இயந்திரத்தை ஒரு உண்மையான உயிராக மாற்றும்.